இங்க இருக்கிற மக்களினுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம மதுரை மக்களினுடைய உணர்வுகளை கிள்ளுக்கிறையா தூக்கி எறிஞ்சிட்டு RSS BJP சங்க பரிவாரினுடைய அஜெண்டாவை அமல்படுத்துவது என்ன மாதிரியான நீதி? பொதுவாக இப்பெல்லாம் நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை வழங்கிக்கிட்டு இருக்கு. தீர்ப்பு வேற, நீதி வேற. நீதி என்பது உண்மையின் பக்கத்தில், அறத்தின் பக்கத்தில் நிற்பது நீதி. தீர்ப்பு என்பது பிடிச்ச எல்லாத்தையும் அழிச்சு அப்படியே அள்ளி போடுறதுக்கு பேரு தீர்ப்பு. உதாரணம் ஒண்ணு சொல்லவா? ராமர் கோயில்ல ஒரு தீர்ப்பு வாசிச்சாங்க. 5 பேரும் வாயில பிளாஸ்டர் ஒட்டிக்கிட்டு வாசிச்சாங்க. அந்த ராமர் கோயில் தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டது? யார் என்ன தீர்ப்பு எழுதுனாங்கன்னு தனித்தனியா தீர்ப்பே எழுதல. மேலிடம் கொடுத்த தீர்ப்பை வாசிச்சாங்க. அதுல கூட்டு மனசாட்சிக்கு நாங்கள் தீர்ப்பு கொடுக்கிறோம்னு. எனக்கு பெரிய ஆச்சரியம், எந்த காலகட்டத்திலும் நீதிமன்றங்கள் தனி மனிதர்களுடைய மனசாட்சிக்காக ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. ஆதாரங்கள் அடிப்படையில, வரலாற்று ஆவணங்கள் அடிப்படையில தீர்ப்பு சொல்லியிருந்தா இந்த நீதிமன்றத்தை நாம் கொண்டாடலாம். ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு? அதே ராமர் கோயில் தீர்ப்பு எப்படி கூட்டு மனசாட்சி கொடுக்கப்பட்டதோ அதே போல தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய கூட்டு மனசாட்சியை குப்பையில தூக்கி எறிஞ்சிட்டு இங்கே RSS பாஜக சங்க பரிவார் கும்பலினுடைய அரசியலுக்கு தூபம் போட்டுட்டு இருக்கு நீதிமன்றம். இதை எப்படி நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்?